முதல்ல பாத்தீங்க அப்படின்னா விஜயினுடைய தீவிர ரசிகர், விஜயினுடைய தவெக தொண்டர், அவரே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, அங்க இருந்த அட்மாஸ்பியர் குறித்து ரொம்ப தெளிவா விவரிக்கிறார். அங்க வந்து எப்படி பல பேர் மயக்கம் போட்டாங்க, அங்க தண்ணி கிடைக்கல, அதாவது அவ்வளவு பெரிய கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க தவெக, ஆனா குடிக்க தண்ணி அங்க கிடைக்கல, காலையிலேயே எப்படி எல்லாரும் வந்தாங்க, எப்படி மயக்கம் போட்டு எல்லாரும் விழுந்துகிட்டு இருந்தாங்க, குறிப்பா விஜய் வர்றதுக்கு முன்னாடியே அங்க இருக்கக்கூடியவங்க எப்படி மயக்கம் போட்டு விழ ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறது குறித்தெல்லாம் சொல்றாங்க. ஸோ அப்போ ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது காலையிலிருந்தே நின்று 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 ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆயிட்டாங்க. அதுல குறிப்பா அந்த வீடியோல இருந்து நமக்கு வரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, 12:45க்கு வந்திருக்க வேண்டிய விஜய் 7 மணிக்கு வந்தது ஒரு மிக முக்கியமான ஃபேக்டர். அங்க மக்கள் மயக்கம் போட்டதுக்கும் நெரிசல் அதிகமானதுக்கும் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அவர் வீடியோல ரொம்ப முக்கியமா ஒரு விஷயத்த என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது விஜய் கரூருக்குள்ள என்ட்ரி ஆகும்போது குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த திருக்கம்புலியூர் ஜங்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஜங்ஷன் இடத்துலயே